வணக்கம். செங்கம் ஆட்டுச்சந்தையில் பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனையான ஆடுகள். ஆடு வளர்ப்பு விவசாயிகள் மகிழ்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை அடிவார பகுதிகளை சுற்றியுள்ள தரை காடுகளை ஒட்டி சுமார் 500க்கும் மேற்பட்ட கிராமங்கள் விவசாயம் மற்றும் ஆடு மாடு வளர்ப்பு தொழிலை நம்பியே வாழ்ந்து வருகின்றார்கள். ஆண்டுதோறும் இஸ்லாமிய பண்டிகையான ரம்ஜான், பக்ரீத் மற்றும் ஆடி மாதங்களில் கடவுள் வழிபாட்டிற்காக அதிக அளவு ஆடுகள் வாங்கப்படுவதால் தங்கள் வளர்க்கப்படும் ஆடுகளுக்கு நல்ல விலை கிடைப்பதால் திருவிழா காலங்களில் செங்கம் நகரத்தில் ஞாயிற்றுக்கிழமை கூடும் வாரச்சந்தைக்கு கொண்டுவரப்பட்டு நல்ல விலைக்கு விற்கப்படுகிறது. செங்கத்தில் ஆடி மாதம் இன்னும் சில தினங்களில் பிறப்பதையொட்டி குலதெய்வ வழிபாட்டிற்கும் வீட்டு விசேஷங்களில் விருந்து வைக்கவும் ஆடு கோழிகள் வாங்க செங்கம் மாட்டுச் சந்தைக்கு அதிக அளவில் பொதுமக்கள் கூடியதால் வழக்கத்தை விட கூடுதல் விலைக்கு ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். வாரச்சந்தை ஆட்டுச்சந்தைக்கு வெளியூர்களில் இருந்து வியாபாரிகள் அதிக அளவு வருகையால் ஆடுகளுக்கு நல்ல விலை கிடைப்பதாகவும் விவசாயிகள் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.